Welcome to Mayura Creations. Friends, இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறது நம்மளுடைய பாரம்பரியமான நாட்டு விதைகளை பற்றி ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்மளுடைய நாட்டு விதைகள் நம்ம இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் காப்பாற்றியே ஆகணுங்க. ஏன்னா பெரும்பாலான விவசாய நிலங்களில் ஹைபிரிட் மட்டும்தான் பயிர் பண்ணுற மாதிரியான சூழ்நிலை உருவாயிடுச்சு. நாட்டு விதைகள் பெருசாக பயிர் பண்ணுறதில்ல. அதனால் நம்ம வீட்டு தோட்டத்துலையாவது நம்மளுடைய பாரம்பரியமான நாட்டு விதைகளை தேடி கண்டுபிடிச்சு சேகரித்து நம்ம வளர்க்கணும் அப்படிங்கிறத நாங்கள் ஒரு கொள்கையாக வச்சுட்டு செயல்பட்டுருக்குறோம். நிறைய பேர் நாட்டு விதைகள் தவிர ஹைபிரிட் விதைகளும் விற்கிறாங்க. நீங்கள் நாட்டு விதைகளுக்கும் ஹைபிரிட் விதைகளுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்களை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நாட்டு விதைகள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மண்ணுக்கும் நம்மளுடைய உடம்புக்கும் ஏற்ற சத்துக்களை கொண்டிருக்கக்கூடியது. அதுபோல் அது விஷம் இல்லாமல் தயாராகக்கூடியதுன்னு நம்ம சொல்லலாம். இது பாருங்கள், இதில் இருக்கிறது எல்லாமே நாட்டு ரக விதைகள். எதுவும் கலர் பண்ணியிருக்க மாட்டோம். இது அப்படியே செடிகள்லேருந்து சேகரித்து அப்படியே நாங்கள் உங்களுக்காக கொடுத்துட்றோம். அதோட ஹைபிரிட் விதைகள் பாருங்கள், இங்கே நான் வச்சுருக்கேன். இது வந்து கொடி பீன்ஸ், இதெல்லாம் ஹைபிரிட் ரகம் தாங்க. பீட்ரூட் இதெல்லாம் ஹைபிரிட், இதெல்லாம் நாட்டு வெரைட்டியே கிடையாது. அதனால நம்ம ஹைபிரிட் தான் யூஸ் பண்ணி ஆகணும், வேற வழி இல்லை. இந்த கலர் கோட்டிங் பார்த்தீங்கன்னா தைரம் அப்படிங்கக்கூடிய ஒரு அது வந்து ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரியான விஷயம்னு நம்ம சொல்லலாம். பூச்சிகள் அரிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த கோட்டிங் இந்த விதைகளில் நம்ம தடவி இருக்கிறாங்க. இதுதான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து 100க்கு 95% இந்த மாதிரி விதைகள் தான் விதைக்கும் போதிலிருந்தே விஷம் தடவி வளரக்கூடியதாக இருக்குதுங்க. வேற வழி இல்லை. நமக்கு வந்து நம்ம பஞ்சகாவியால ஊற வச்சு அதுக்கப்புறம் விதைச்சோம் அப்படின்னா இதனுடைய பாதிப்பு ரொம்ப கம்மியாயிரும் நமக்கு. அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரியான நாட்டு விதைகளை விதைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஹைபிரிட் விதைகளை வீட்டு தோட்டத்திலேயாவது நம்ம தவிர்ப்போங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடக்கும்போது அந்த கலசத்தில் நம்மளுடைய பாரம்பரிய விதைகளை வச்சு கும்பாபிஷேகத்துக்கு அந்த விதைகளை காப்பாற்றணும், 1000 வருஷம் ஆனாலும் அழியக்கூடாதுங்கிறதுனால அந்த மேலே இருக்கக்கூடிய கும்பத்தில் வச்சு பாதுகாத்துட்டு வந்தாங்கங்க. இப்போ இருக்கிற நாம நம்மளுடைய விதைகளை தொலைச்சிட்டு நம்ம நிற்கிறோம். விதைகளை தொலைச்சாவே போதுங்க, நம்மளுடைய பாரம்பரியத்தை அழிச்சிட முடியும் அப்படிங்கிறத நம்மாழ்வார் ஐயா சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டு தோட்டங்கள்லையாவது நம்மளுடைய பாரம்பரிய ரக விதைகளை காப்பாற்றிட்டு வருவோங்க. அதாவது ஒரு சிலர் வந்து 10 ரூபாய்க்கே எனக்கு விதை கிடைக்குது எங்கள் ஊர்லன்னு கேட்குறாங்க. ஹைப்ரிட் seeds 10 ரூபாய்க்கே தாராளமாக வாங்கலாங்க, நிறைய கிடைக்கும். நல்ல விஷயங்கள் எல்லாமே இப்போ நாட்டு மாட்டுக்கும் நம்ம மற்ற மாடுகளுக்கு கலப்பின மாடுகளுக்கும் உள்ள வித்தியாசம் தான் இதுலேயும் இருக்கிறதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். கலப்பின மாடுகளினுடைய பால் வந்து நமக்கு ரொம்ப கம்மியான விலைக்கு தான் கிடைக்கும். ஆனால் நாட்டு மாட்டினுடைய பால் ஏன்னா அது அழிஞ்சிட்டு வரக்கூடிய ரகம், நம்ம இப்போ தான் திரும்ப காப்பாற்றிட்டு வந்துட்டு இருக்கோம். அதே போல் நாட்டு மாடும் காப்பாற்றப்படணும் அப்படிங்கிற விழிப்புணர்வு அதே நம்மளுடைய பாரம்பரிய ரகமான விதைகளையும் நமக்கு வரணுங்க. அப்போதான் நம்மளுடைய குழந்தைகள் ஆரோக்கியமாக வளர முடியும்.
விதைகளை வாங்கும்போது ஒரு இடத்துல ஒரு நாட்டு விதைகள் கிடைக்குது, அதில் ஒரு 5 ரூபாய் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக யோசிக்காதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகளை வாழ வைக்கணும்னு நம்ம வாயில சொன்னால் மட்டும் போதாதுங்க, அதை வந்து நம்ம ப்ராக்டிக்கலாகவும் சரி பண்ணணும். ஒரு பிஸ்கட் பேக்கெட்டோ இல்லை உடம்புக்கு கெடுதல் தரக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தெரியும், அது இருந்தாலும் நம்ம வந்து அதை காசு கொடுத்து வாங்குறதுக்கு தயாராக தான் இருக்கோம். ஒரு பொழுதுபோக்குக்காக நம்ம ஒரு 2000 ரூபாய் செலவு பண்ணுறதுக்கும் தயாராக தான் இருக்கிறோம். அப்போ ஒரு 5 ரூபாய் வந்து விவசாயிக்கு நம்ம அதிகமாக கொடுக்கறதுனால நம்ம எந்த விதத்துலையும் குறைஞ்சு போயிட மாட்டோம். ஏன்னா விவசாயிகள் நல்லா இருந்தால் தான் இனி வரக்கூடிய நம்மளுடைய சந்ததிகளும் நல்லா இருக்கும், நாமளும் நல்லா இருக்க முடியும். அதையும் மனசில் வச்சுக்கோங்க. இந்த விதைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விவசாயியாக நாங்கள் தேடி பிடிச்சி அவங்கக்கிட்ட இருக்கிறத நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம். இது போல் நீங்களும் உங்ககிட்ட விதை இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாம் விதைகள் சேகரிக்கிறாங்க, விவசாயியாக இருக்காங்கனாலும் சரி, எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எவ்வளோ விதைகள் இருந்தாலும் நாங்கள் வாங்கிக்கிறோம். நாட்டு விதைகளை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத ஒரு கொள்கையாக வச்சு நாங்கள் செயல்பட்டுட்டு இருக்கிறோம். இது எங்கிட்ட இருக்கக்கூடியது ஒரு 50 ரகம் தான். இவ்வளோதான் நாட்டு விதைகள் நாங்கள் இருக்குது. இன்னும் நிறைய ரகங்கள் அழிஞ்சிட்டு வர ரகங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது ஒரு சேவைன்னு கூட நம்ம சொல்லலாங்க. நம்மளுடைய பாரம்பரிய ரகத்தை காப்பாற்றி நம்ம வந்து அதை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அடுத்த தலைமுறை உங்களை வாழ்த்தும். நீங்கள் எந்த பாரம்பரிய ரகம் இருந்தாலும் எங்ககிட்ட வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். சில நேரங்களில் நான் என்னால் கால் அட்டன் பண்ண முடியாமல் போகலாம். அதனால வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் போட்டிங்கன்னா நான் உங்ககிட்ட என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நானே உங்களை காண்டாக்ட் பண்ணுவேன். தயவு செய்து நாட்டு விதைகளை காப்பாற்றுங்க. நாட்டு விதைகள் எங்கே கிடைச்சாலும் வாங்கி உங்கள் வீட்டில் போடுங்க. அடுத்த சந்ததிகளை நம்ம காக்கக்கூடிய பெரிய பொறுப்பு நமக்கு இருக்குதுங்க. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.
Subscribe பண்ண சிகப்பு கலர் பட்டனை அழுத்துங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க.